மாடு ஒரு பீரோ. Tie super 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 super. அருமை மாடியா ஆத்தாடி ஆத்தா மாடு வெட்டி விட்டுறது. தம்பி மாடு கத்து பரிசு வாங்கிக்க. ஒரு சைக்கிள்
ஒரு சைக்கிள் மாட்டுக்கார எல்லாம் கொண்டு போ.
தம்பி தள்ளி போய்யா. ஆளா டை ஆ டை டை நொறுக்குடா ஓசில ஓட்டா ஓசில உடைய ஆத்தாடி ஆத்தா என்ன ஆச்சு?
கேட்ல மேல ஏறி நிக்கிறாங்க. அங்க இருக்கிற போலீஸ் பர்சன் கொஞ்சம் ஆக்டிவா இரு.
எந்த மாடு? நாமக்கல் மாவட்டம் சிறந்த மாடுபிடி வீரர் ஆர் எம் ரஞ்சித் மாடு.
ஏய், வாழை பிடிக்காதப்பா.
ஒரு ஆள் பிடிங்க. கருப்பு கருப்பு மாடு, கருப்பு கோயில் மாடு. ஒரு சைக்கிள். தம்பி மாட்டுக்காரங்க ஒரு டோக்கன் கொடுங்க. மாடு வெட்டி விட்டுறது. அண்ணே ஒரு டோக்கனை கொடுங்க. இப்படி கொடுத்தா தப்பு நடந்துரும். பவித்ரன் சிவசக்தி நினைவாக வீர தமிழச்சி கேடிஎம் ஹரிணி. எங்க என் தங்கச்சியை காணா? வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சியை காணும். அங்க மேல உட்காந்துருக்கா. ரைட் ரைட். அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெட்டி விடுது. ஆமா பத்து ஓடிப்போ வெளியே வர. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா சண்டால பாவியா ஓடா ஓடா ஓடா. ஏ ஆத்தாடி ஆத்தா. ஏ அப்பா கொட்டப்பட்டு பால்வியானா கொக்காளி உள்ளே நொறுக்குதியா.
நாகராஜன் செல்லத்துரை மைக் தோல் சார் போய் பாருங்க.
டை ஓசியிலே ஓட்டா. டை மாடு வெட்டி விட்டு சண்டியர் பவித்ரன் நினைவாக டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஜங்ஷன் பாயிண்ட்ல மைக் தோல் சார பாருங்க.
ஆத்தாடி ஆத்தா ஓசியிலே ஓட்டா மாடு வெட்டி விட்டுரு. ஆறுமடா ஆறுமடா டை டை நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. டை டை சூப்பர் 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 அருமை. மாடு வெற்றி விட்டது. அண்ணே டேய் இங்க வாங்கடா, கிறுக்கு பிடிச்ச மாதிரி தெரியாம. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை டாக்டர் பி ஆர் மாடியா அழகா டை டை சூப்பர். ராஜா தமிழன் வழங்கும் ஒரு பீரோ. இந்த பீரோ சிவகங்கை பரத்து மாடு ஆச்சடா. டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு தம்பி வாங்கடா, இங்க வாங்கடா. டேய் கிறுக்கு பிடிச்ச மாதிரியே தெரியாங்க பாரு. ஆதி ஐயனார் பெருமாள் துணை புகழ் இனியவன் யுவஸ்ரீ அபியின் பி ஆர் தளபதி மாடியா. புகழ் இனியவன் யுவஸ்ரீ அபியின் பி ஆர் தளபதி மாடு. ஆறுமடா ஆறுமடா குட்ராய் தம்பி ஆறுமப்படி ரெண்டு ரெண்டு திமுக பால் பாடி மாடியா. டை டை சூப்பர் ஒண்ணு. தம்பி மாடு அப்படி பிடிக்காங்க செல்லாது, கழுத்தை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி விட்டது. பால் பாண்டி செயலாளர்
தங்கவேலு
பாண்டி அவர்கள் மாடு டியர் லிப்ட் பாண்டி. ஆறுமடா ஆறுமடா மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சு. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா ஆச்சா ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. என்ன ஆச்சு? போட்ட ஓடு ட்ரௌசர் கிழிஞ்சு போச்சு. மாடு வெட்டி விட்டுது. ஒரு பீரோ. Super super. Tie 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்கிறா நொறுக்கி எடுக்கிறா. மாடு வெட்டி விடுது. அண்ணே தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாட்டின் பேர் போத போ. அழகுடா. டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமைடா அருமை. ஆஹா அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா தம்பி. நீங்க நல்லா இருக்கீங்க. மாடு கொஞ்சம் எசக்குன்னு நல்லா பாருங்க. அருமையான மாடு. திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம் சந்தனகருப்பு சாமி மாடியா. ஆர் எஸ் குரூப்பியா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். திண்டுக்கல் மாவட்டம் ஆர் கொம்பன் ஒரு சைக்கிள். ஆறுமடா ஆறுமடா. மாடு வெற்றி பெற்றது. தலைவரே தலைவர் தலைவர் அது புரியுங்க தம்பி. மாடு தம்பி வந்து வாங்கிட்டு போ. அப்புறம் வந்து எங்களை கேட்கக்கூடாது. போட நீ போட தம்பி. ஒரு சைக்கிள். மாட்டின் பேர் விக்ரம். உடுப்படி ஏன் ராஜா விக்ரம் ஐயா. டை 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 சூப்பர் சூப்பர் super. நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. அடடா சாலப்பாளையமே தெரியா சாலப்பாளையமே தெரியுது. வீரர்களே எச்சரிக்கை. Super super super. மாடு வெட்டி விட்டுரு தம்பி. தலைவர் வந்து வாங்கிக்கப்பா தம்பி. மாட்டுக்கார தம்பி யாரு? ஏ மாட்டுக்கார தம்பி பரிசு வாங்கிக்க. ஏ மாட்டுக்கார தம்பி பரிசு வாங்கிக்க தலைவர் வாங்கி. புதுக்கோட்டை மாவட்டம் எஸ்ஐ அனுராதா மாடியா. எஸ்ஐ அனுராதா மாடு தம்பி. Tie tie super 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 super. ஆறுமை. ஏன் தம்பி மாடு வெட்டி விட்டுறது தம்பி. இஞ்சாரியா மஞ்சள் பார்க்காதப்பா. ராமநாதபுரம் செவலை குரூப்ஸ். டேய் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. இல்ல இல்ல ரிவர்ஸ் வந்துச்சு. Tie tie super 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 super. ஆறுமடா ஆறுமடா. நோடுங்களா அழகுடா அழகுடா. சூப்பர். ஆ சிக்ஸ் ஷாட்டு செவன் ஷாட்டு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வா.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா மாட்டுக்காரங்க வாண்ணே, சைக்கிள் வாங்கிங்க.
பவித்ரன் ஸ்ரீ ஆகாச குரூப்ஸ். டிரான்ஸ்பர் ஆகிறது. ஓடிப்போ. சாலப்பாளையம் ராஜா வழங்கும் ஒரு பீரோ. மதுரை மாவட்டம் வெள்ளைக்குண்டம் புதூர் ஸ்ரீ ஆண்டிசாமி கோயில் கிழமை. நோர்கியா நோர்கி இருக்குது.
ஆறும மாடு பிடிச்சுக்க.
கரெக்டா.
சரியான ஆம்பளை பிடி, சரியான ஆம்பளை பிடிடா தம்பி. கரண்ட் கரண்ட் டிரான்ஸ்பாரம் பாத்திருக்கியா? டிரான்ஸ்பாரம் இந்த மாடுக்கு டிரான்ஸ்பாரம் பேர் வச்சதே நான் தான். இன்னைக்கு நோரிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பீரோ பீரோ ஒரு சைக்கிள் ஒரு பீரோப்பா,
முன்னாள் அமைச்சர் தங்கமணி அண்ணன் வழங்கும் ஒரு பீரோ, ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
ஒரு சைக்கிள். இரண்டு பரிசுகள், இரண்டு பரிசுகள். ஒரு ஆள் பிடி. ஆள் இருக்கா? ஆள் இருக்காப்பா? கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க. ஏன்னு பொறுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மதுரையின் அடையாளமே அந்த மாடு. வாங்கி பரிசு வாங்கிக்க, அது வாங்கி கொடுங்க.
தம்பி இந்த பேச்சு முடிஞ்சு.
இந்த பேஜ் முடிஞ்சு ஆண்டிச்சாமி கோயில் கடை கையில போனேன். மதுரைக்கே அடையாளமே அந்த மாடு. தரமான மாடு. கோடு போடுதுன்னா ரோடு போடும்.
டெம்போ இந்த டீம் இதோட முடிஞ்சது, வெளியேறுங்க. அடுத்த டீம் ரெடியாரு. டெம்போ உள்ள வாப்பா தம்பி. கிரீன் பண்ணி எல்லாம் வெளியே போயிரு.
தம்பி மாடா வருங்க, மாடா வருங்க. கொடி அழைச்சிருங்க. சரி ஆறுமடா ஆறுமா தம்பி எல்லாரும் சாமி கும்பிடுங்க. சாலப்பாளையம் பாண்டியன் அவர்களின் விகடன். அடாடாடாடாடாடா ரோசாப்பு குலுங்குது. அனே சைக்கிள் தம்பி மாடுங்க தம்பி, காலை கிட்டி விடக்கூடாது. அழகுடா. Tie tie super super super. தம்பி மாடுங்க தம்பி, பரிசு வாங்கிட்டு போங்க. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
கேட்டை ஓபன் பண்ணு.
ஓட்ட ஓசியிலே ஓட்ட போச்சுடா போச்சுடா, நொறுக்குதா நொறுக்குதா, சாலப்பாளையமே வந்துடுறா. ஐயோ போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு. ஆர்பிவி கருணா tie just miss. Super super. Tie எச்சரிக்கை தம்பி மாடு வெட்டி விடுற திருடன்.
மாடுபிடி வீரர்களை தர மற்ற வீரர் வெளியே போ.
ஒரு குக்கரு ஒரு சிப்பு அரிசி மாடு செல்லாண்டி அம்மன் வழங்க ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விடுறது. அண்ணன் சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. இப்படி இந்த மாடுக்கார கொடுத்து விடுங்க. இந்த வர்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள் புடி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சரியான ஆம்பளை பிடிச்சுக்க. மாட்டுக்காரர் சொல்லிட்டாரு, ஒரே ஆள் பிடி. ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விடுந்தா மாட்டுக்காரன் தங்கமணி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விடுற சைக்கிள் கொடுத்து. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது சைக்கிள். ஆறு மணி ஆறு ஆய் மாடு வெட்டி விட்டுறது சைக்கிள் உட்காருங்க. பாஸ்கரன் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அனந்தன அரிசி சுப்பா ஒரு அண்டா. Super super super. மாடு வெட்டி விட்டுறது.
ஆனா அந்த மாட்டுக்கார டை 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 சூப்பர் super super. ஆறுமடா மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ. மூணு மாடு பிடி மாடு. இந்த அந்த பையனை பார்த்துக்கணும்.
அப்படியே உள்ள போங்க.
தங்கத்தை பெரிய கவுண்டர் கங்கா பிரஸ் சரத்குமார் மாடு மாடு வெட்டி விடுறது.
அங்க மாடு நிறைய நிக்குது.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விடுறது.
எப்ப அந்த மாடு பிடி வீரர் காயப்பட்டிருக்கு, விழாக்குழு கவனிங்க,
கரவசமணியா கரவசமணியா ராமநாதபுரம் இளைய மன்னர் வருகை தந்துள்ளார்.
விழாக்குழு கவனிங்க. மாடு பிடி வீரருக்கு அடிபட்டிருக்கு. தம்பி அப்படியே வெளியே கூட்டி வாப்பா,
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு ஒரு வண்டி வேணும்னு சொல்லி அதிகாரி சொல்லியிருக்காங்க.
வெளியே கூட்டி வா, டாக்டர் பார்த்துட்டு போயிடலாம். அப்படியா விழாக்குழு கவனிங்க, மாடு பிடி வீரர் ஒருத்தர் அடிபட்டிருக்கு.
சேலம் மேற்கு பாஜக எம்எல்ஏ அழகுடா டை எந்த தண்ணி மாடு அருமை. அப்படியா ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க. விட்டுறா விட்டுறாதீங்க, அப்புறம் என்கிட்ட வரக்கூடாது. மாடு பிடி மாடு வா. அருமடா அருமடா மாடு வெற்றி பெற்றது. Kuruvithurai Kambam M K M Santhosh Madiya. Kuruvithurai Kambam M K M Santhosh Madiya. M K M ஆச்சா ஆச்சா குண்டு தம்பி குலோசு, குண்டு தம்பி குலோசு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி காத்துங்க. சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. குமரேஸ்வரர் ராஜ் மாடு மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். Super super. ஒரு அப்படி விட்டுறாத தம்பி, குண்டு தம்பி விட்டுறாத. மாடு பிடி மாடுவா. தன்னம்பிக்கை மாடு போயிடுச்சு. ஆமா எடப்பாடியார் இந்த பாஸ்கரன் வழங்க ஒரு பீரோ அந்த மாடுக்கு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அதாவது டோக்கனை மாத்தி மாத்தி கொடுத்தா பிரச்சனை இது. மாடு வெற்றி பெற்றது. ஆனா வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு கேட்க மாட்டேன். மாடு வெற்றி பெற்றது. கை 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 நொறுங்குறா நொறுங்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. மாடு வெற்றி பெற்றது. சாத்துங்க. ஆரே அப்பா மாடு வெற்றி பெற்றது. மாடு அவுக்க வேணாம்னு சொல்லுங்க. ஒரு தலானிப்பா மாடு வெற்றி பெற்றது. அங்க கொடுத்து பிஆர்வி காரி ஒரு சைக்கிள். டை டை ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. இந்தாங்க ராமநாதபுரம் இளைய மன்னர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கோம்பை பிரதர்ஸின் எம் ஆர் பழனி கெட்டவன் மாடு, கெட்டவன் மாடியா டை சூப்பரியா மாடு வெட்டி விட்டது. Tie tie super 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 மாடு வெட்டி விட்டது. அந்த அங்க வாங்கிக்கோ. ஆத்தி மாடு வெட்டி விடுதியா. மூணு பவுன் செயின்பா மாடு என்னங்க எப்படி கொடுக்குறீங்க? ஒரு சைக்கிள் இது பாளையம் டைமண்ட் மாடு, மாடு வெட்டி விட்டது. ஒரு பானி ஒரு தாரணி மோட்டர் பாய்ஸ் லண்டன் ஆபீஸ் மாடு, மாடு வெட்டி விட்டது. ஆர் எஸ் குரூப் மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. வாடா வாடா வாடா. Tie tie super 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 மாடு வெட்டி விட்டுறது. அவ்வளவு பரிசு வாங்கி எருமப்பட்டி எக்ஸ் சேர்மன் சகதீசன் அருமன் அருமனா மாடு வெட்டி விட்டது. சைக்கிள் வாங்கி போகும் தலைவர் தம்பி. பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டது. தம்பி ஆறுபா பத்தாயிரம் ரூபா. சாலப்பாளையத்தில் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறோம். ஆறுமடா மாடு பிடி மாடு இன்னும் இப்படித்தான் வச்சுக்கிட்டு மாடு பிடி மாடு. தம்பி பேர் பேர் சொல்ற சிவகங்கை சீமை பரத் சேவை கேட்டியார் மாடு வெட்டி விட்டுறதியா. சைக்கிளியா மாடு வெட்டி விட்டுறது. அணைந்த ஆ கொடுத்து ஆ ஆச்சனா ஆச்சனா வாடா வாடா கொக்கா மாடு வெட்டி விட்டுறது. திருச்சி மாடும் தருகை பாவர்பேட்டை மாடு தியாகராஜன் மாடு மாடு வெட்டி விட்டுறது. சண்டை பிடிக்குது போட டேய் இது என்னடா இந்த போக்கு போகுது. மாடு வெட்டி விட்டுறது. கொங்கு வேளன் தீரன் மாடு மாடு வெட்டி விட்டுறது. தம்பி ஸ்ரீதேவி ஆட சண்டாளி எந்தெந்த மாடு மாடு வெட்டி விட்டுறது. யாரு ஜெயபிராஸ் மாடு ஒரு மிக்சி தலையணி மாடு வெட்டி விட்டுறது. ஐயோ ஐயோ அண்ணே டவுன் நினைவாக கேஎன்எஸ் குரூப்ஸ் மாடு வெட்டி விட்டுறது. அண்ணே பாண்டிமுனி மாடு மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மிக்சி ஒரு தலை கொடுத்தாச்சு. இங்க எப்படி நாமக்கல் கூட சங்கிலி கருப்பு காளை ஒரு மிக்சி ஒரு தலையணி ஒரு அண்டமாரி கோடி பிரஸ் மாடு மாடு வெட்டி விட்டுறது. அட பொரியா மாத்தி கொடுத்துறா தம்பி. சும்மா எதுக்குமே ஆகாம என்னப்பா மாடு வெட்டி விட்டுறது.
சார்பாக முறை அன்னைக்கு மறைச்சுக்கிறாங்க என்னன்னு தங்கமணி சார்பாக கார்குடல்பட்டி கலை பிரஸ் ஆட்ட நாயன் மாடு ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டுறது. தம்பி வாப்பா சைக்கிள் வாங்கிட்டு போங்க. பரிசுகள் சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விட்டுறது. இந்த மாட்டுக்கார் யாரியா அந்த பரிசு வாங்கிட்டு போங்க. ஒரு தலாணி ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது. இதெல்லாம் வாங்கி கொடுக்க கூடாது தம்பி. நீ நடத்துங்க. சூப்பர் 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 மாடு பிடி மாடு சைக்கிள் நாமக்கல் மாடு மங்களம் தளபதி மாடு மாடு வெட்டி விடுறது. அந்த இங்கே இங்க ஏவிஎஸ் சுரேஷ் காந்தி கருப்பு ரோசா மாடு வெட்டி விடுறது. ஒரு சைக்கிள் புடிச்சுக்க ஒரு ஆள் பிடி ஆறு மடா மாடு வெட்டி விடுறது. மாடு வெட்டி விட்டது. இந்த போற மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஆமா நீங்க எல்லாம் பேர் குண்டாஸ். தம்பி இந்த தலைவர் வந்து போட்டு ஏன் ஒரு சைக்கிள் ஆச்சனா ஆச்சனா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. அழகிரியா மாட்டின் பேர் அழகிரி. ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விடுறது. துவராதி குரூப்ஸ் மாடு ஆறு மாடு விட்டா தம்பி சூப்பர் டை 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 சூப்பர் super super நொறுக்குறா நொறுக்குறா மாடு வெட்டி விட்டுறது. சைக்கிள் வாங்கிட்டு போங்க போங்க போங்க. ஆமா நாமக்கலோட விஜய் ரசிகர் மாடு பிடி மாடுவா. இந்த
ஒரு மாடு நிக்கு சார் உள்ள.
ஒரு மாடு உள்ள வந்துருச்சு சார், அவுத்துருச்சு. ஒரு சைக்கிள் அழகா மாடு வெட்டி விடுறது. அண்ணே தம்பி மாடுகள் தம்பி மாடு அவுக்காதீங்க மாடு அவுக்காதீங்க. மாடு வெட்டி விடுறது.
டேய் அப்படியே எல்லாம் வெளியே போ.
மாடு வெட்டி விடுறது. தமிழ் மாடியா
கேட்டை ஓபன் பண்ண ஒரே
கபடி தமிழ் மாடு. அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க கை மேத்தரம தெய்வ மாடு மாடு வெட்டி விட ஒரு சைக்கிள்
கலெக்ஷன் பாயிண்ட் நிக்கிற போலீஸ் கீழே கீழே இறங்க சொல்லு.
ஆறு மாடை விட்டா தம்பி. அருமை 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 மாடு பிடி மாடு வா.
இதுக்கு அந்தாட்ட வரக்கூடாது. உங்களுக்கு அது ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா. இதோட
மாடு வெட்டி விடுறது.
வண்டி அப்படியே.
ஒரு அரிசி சுப்பா மாடு வெட்டி விடுறது.
இந்த மாட்டுக்கார வா, அந்த வாங்கிட்டு போ. இங்க வாப்பா.
ஒரு அரிசி சிப்பா ஒரு அண்டா. ஊத்துக்குழி மாடு மாடுபிடி புகழ் நரி மாடு. டை டை சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஒரு கழக செயலாளர் சைக்கிள் சைக்கிள்
அந்த பரிசு கொண்டு ஒரு சைக்கிள் வாங்க. ராஜா வழங்க ஒரு சைக்கிள்.
கேப்டன் நினைவாக சேந்தமங்கலம் வல்லரசு குமரேசன் தவசி மாடு. சூப்பர் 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 ஆறுமடா ஆறுமடா டை டை சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
இங்க வா, இங்க வா.
புதுக்கோட்டை மாவட்டம் நரியப்பட்டி தனபால் மாடியா ஒரு ஆள் பிடி.
ஒரே ஆள், ஒரே ஆள் பிடி பாப்பா.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுது.
அந்த மாடுக்கு எங்க தம்பி? கடைசி ஐந்து மாடு இந்த பேட்சுக்கு. கடைசி ஐந்து மாடு மாட்டுக்கார எல்லை கொண்டு போ. மாட்டுக்கார எல்லை கொண்டு போ.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிக்க.
ஆறுமடா மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்கார இருந்தவனே இங்க ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு அழகுடா.
சூப்பர்டா சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
இந்தானே மொட்டை
பேர் அழகு. Super super. ஐயா குண்டி தம்பி விழுந்துட்டியா. மாடு வெட்டி விடுறது. சைக்கிள் இந்த அங்க விடு, அங்க விடு.
ஒரு சைக்கிள்.
ஏய் சைக்கிள் வாங்க.